அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் ஒன்பதாவது ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியினர் பாளை ஜவஹர் திடலில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இக்கொண்டாட்டத்தில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் M A C Xavier, Rukmani, Damayanthi, George, Ravikumar, Chinnathurai, Anthony, Sridhar Rajan, Adi Narayanan, Jesu Ammal, Elizabeth, Usha, Rukku, Perachi, Raja, Rajaganapathi, Vasantha, Shanmugam, Lawrence, Masanamuthu, Jayakumar மற்றும் பலரும் கலந்து கொண்டு கொண்டாட்டத்தை சிறப்பித்தனர்.
சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு வருகின்ற அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழாவில் அடியெடுத்து வைக்க சிறப்பாக முன்னிற்கின்றோம். கட்சியின் தலைவர், சமத்துவ தலைவர் புரட்சித் திலகம் சரத்குமார் அவர்களுடைய நல்லாசிரோடு எங்களுடைய பணி சீரோடும் சிறப்போடும் நடைபெறும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாளைய தமிழகத்தில் மக்கள் பணியே எங்கள் பணி, மக்களின் வெற்றியே எங்கள் வெற்றி, தமிழகத்தின் முன்னேற்றமே எங்களுடைய முன்னேற்றம் என்பதை உறுதியாக கொண்டு எங்களுடைய கட்சி பணிகளில் நாங்கள் ஒவ்வொருவரும் அரும்பாடுபட்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும், மாணவ மாணவிகள் வளர்ச்சிக்காகவும், கல்வி வளர்ச்சிக்காகவும், தொழில் வளர்ச்சிக்காகவும், விவசாய வளர்ச்சிக்காகவும், முதியோர்களுடைய நல்வாழ்வு திட்டத்திற்காகவும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி இன்று மட்டுமல்ல என்றும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து சமத்துவ தலைவர் பணியில் பாடுபடும் என்பதை உறுதி கூறுகிறோம். இப்பணியை சிறப்பாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்கின்ற ஆன்லைன் நிர்வாகத்திற்கும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.